துணியெல்லாம் துவைச்சு குளிக்காதீங்கப்பா.
என்னண்ணே நாட்டில் ஆய் ராஜராஜன் நட சாத்தியிருக்கு. ராஜனுக்கு இங்கே தான், கீழே தான், கீழே கீழே கீழே.
காலு கொக்கிடுது.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற கோயில் தான் பாபநாசத்தில் இருக்கிற நம்ம பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய அற்புதமான ஆலயம்.
அப்பா அப்பா ஐயா ஆத்தா.
இந்த ஆலயத்தில் அப்படி படிக்கட்டில் இறங்கி வந்தீங்கன்னா ஆற்றுல நீராடலாம். இந்த ஆறில் தாங்க இது வந்து கங்கைக்கு இணையாக ஒரு புனிதமான ஆறு. இது தாமிரபரணி ஆறு தான். இது அகஸ்தியர் அருவி. அங்கேருந்து வந்து நம்ம இந்த கோயில் முன்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதே போல் இறந்து போன முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடம்.
தள்ளி கிள்ளி விட்டுறாதா நீ.
அவங்க ஆத்ம சாந்திக்கு நம்ம இங்கே தர்ப்பணம் கொடுத்தா உடனே அது நடக்கும்ங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லை, நம்ம இந்த மனித பிறவியில் பிறந்ததுக்கு இதுக்கு முற்பட்ட பிறவிகளில் நம்ம செஞ்சிருக்க பாவங்களுக்கெல்லாம் இங்கே தாங்க பாவ விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலங்க. எல்லாரும் இதை பார்த்து மகிழுங்க. முடிஞ்சால் நீங்கள் போய் இங்கே புனித நீராடுங்க. இதில் உள்ள என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாறைகளில் செதுக்கப்பட்டிருக்க சிவலிங்கங்கள் தான். இந்த பாறை இது ஓரங்களில் அந்த சிவலிங்கங்கள் என் வரைக்கும் இந்த சிவலிங்கங்கள் மேலே பட்டு தான் அந்த புனித அங்கே நீராடுறவங்கெல்லாம் அந்த சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் தான் அந்த சைடு தான் நீராடுவாங்க. அப்போ இந்த சிவலிங்கங்கள் மேலே பட்டு வர்றதுனாலையும் இதுக்கு இவ்வளோ ஒரு சக்தி இருக்குமாங்கிறது நான் நினச்சேன். இங்கே பாருங்கள், அந்த பாபநாச சுவாமியோட அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்கும் பாருங்கள். அதே போல் இங்கே கொஞ்சம் அந்த துணி மாற்றுறதுக்கான மண்டபங்கள் இருக்குது. அங்கே நிறைய பேர் துணிகளை அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. அது ஒன்று ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அதை பார்க்கும்போதெல்லாம். கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க யார் வந்தாலும் சரி. அதுக்கப்புறம் போனீங்கன்னா நம்ம இங்கே நீராடிட்டு அதுக்கப்புறம் போய் தான் நம்ம பாபநாச சுவாமியை தரிசனம் செய்யணும். இங்கே சிவபெருமான் பாபநாச சுவாமியால் இருக்காங்க. அதை முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் மேலே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையான அகஸ்தியர் அருவி இருக்குது. அங்கே குளிச்சுட்டு அங்கே இருக்க அகஸ்தியருக்கு சிவபெருமான் திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த அந்த இடம், அங்கே போய் நீங்கள் வணங்கிட்டு அதன் பிறகு நீங்கள் மேலே போனீங்கன்னா சொரிமுத்து அய்யனார் கோயில் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பக்தர்கள் வந்து வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். செல்லும் வழியெங்கும் அந்த மலை மேலே அப்படியே அழகை ரசிச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற இயற்கை வனவிலங்குகளுக்கு எந்த இடையூறு இல்லாமல் நீங்கள் போக வேண்டியது தான் முக்கியம். அதே போல் அங்கே இருக்க வனவிலங்குகளுக்கு நீங்கள் எதுவும் கொண்டு போய் கொடுக்கக்கூடாது.
இந்த டேனிங் கொஞ்சம் டேஞ்சரான டேனிங். இது இல்லை சொல்றேன், கார்காரங்களுக்கு வேலை விட்டோம்னா முடிஞ்சு போச்சு.
ஏன்னா அவங்கவுங்களுக்கு இறைவன் வந்து அங்கங்கே அற்புதமான சக்திகளும் அங்கே கிடைக்கக்கூடிய இயற்கை வளங்களையும் படைச்சிருக்கிறது உண்மை.
கரெக்டாக போகணும், இல்லைன்னா அவ்வளோதான். சீன் ஓவர்.
அதனால் நீங்கள் போய் உங்களோட தாராள மனசை வந்து நீங்கள் அங்கே காட்ட தேவையில்ல. அது ஒரு முக்கிய காரணம், சரிங்களா? நீங்கள் அப்படியே பைக்கில் போனீங்கன்னா அவ்வளோ அற்புதமான காட்சிகளை பார்த்துட்டு நம்ம மேலே போய் சொரிமுத்து ஐயனாரை தரிசனம் செய்யலாம்.
வண்டி வருது. இதை தாண்டி தானே, இதை தாண்டோம்னா நம்ம இறங்குறேன். இதில் தான் நேற்று மானலாம் நினச்சி அந்த போர்டுக்கெல்லாம் இங்கே தான் இருந்தான். இங்கே தான் தானே. போ போ, அங்கே முன்னாடி முன்னாடி. ஆ ஆமாம் ஆமாம், இல்லை இங்கே தான். இந்த இடத்துல அந்த போர்டு தான் நின்னாங்க. நிறையா பேர் நின்னா, 7 பேர் நின்னா. இந்த போர்டை தாண்டி இங்கே தான் நின்னான். அங்கே 2 பேர் நீ பார்க்கலாத.
இது பார்த்தா இந்த சைடு வருது.
ஆ 2 சைடு தானே. கொஞ்சம் ஸ்லோவாக போன அந்த பாலத்தில் அந்த அகத்தியர் மலை அப்படியே வீடியோ பார்த்து
இல்லை வந்துட்டு இருக்காரு முன்னால.
ஆச்சுன்னா குரங்கு தொடாதான். அது அதோட ஒரு இதான். ஏற்கனவே ஓப்பன் பண்ணியிருக்குன்னு நினச்சிக்கிறோமா. அப்படி ஓப்பன் பண்ணி வைக்கலன்னா அவங்க ஓப்பன் பண்ணி எடுப்பாங்க எல்லாம். ஆஹா ஆ இந்த பயலு நிறையா பேர் கிடக்கானே.
இதான் கோயில். வரிசையாக பூக்களை நட்டுருக்கு. இந்த சைடு சிறப்பு தான். சாமி கும்பிட்றதுக்கு எப்பவும் கூட்டம் இருக்கு. இதுதான் சொரிமுத்து அய்யனார்.
இந்த சொரிமுத்து அய்யனார் கோயிலில் முழுவதுமாக இந்த கோயில் வந்து சிங்கம்பட்டி மன்னரோட கட்டுப்பாட்டில் தான் இது இயங்கிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து மக்களுக்கான அருள் கொடையாக இதை வழங்கியிருக்காங்க. இந்த கோயிலோட கட்டுமானங்களோ இல்லை அங்கே இருக்க வசதிகள் அத்தனையும் வந்து அவங்க சொந்தமாக அவங்களா பண்ணி கொடுத்தது தான். இங்கே நிறைய வரலாறு இருக்குது. வந்து ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைங்க.